வருகின்ற பதினாறாம் தேதி அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பரப்புரை நடைபெறுகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கிறது அந்த நிகழ்ச்சிக்காக இந்த இடத்தை காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் இங்கே பார்வையிட்டிருக்கிறார்கள் சில விதிமுறைகளை எங்களுக்கு கடிதங்களாக வழங்கியிருக்கிறார்கள் அதை உடனடியாக அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னென்ன பணிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் எங்களை பொறுத்தவரையிலும் ரோட் ஷோ என்று சொல்வார்கள் கரூர் இறுதியாக அதற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஈரோடு மாவட்டத்தில் வெஜ்யவங்குலம் டோல்கேட்டு கருகாமில் இருக்கிற இந்த இடத்தில் மொத்தம் பத்தொன்பது ஏக்கர் இங்கே இருக்கிறது இந்த நிலத்தில் இன்றைக்கு இது ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்த இடம் சரியான இடம் என்பதை பார்வையிட்டிருக்கிறார்கள் இதற்கு பிறகு என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறது என்பதை கடிதங்களாக இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற நாளைய தமிழகத்தை ஆளப்போகிற விஜயவர் இங்கே வர இருக்கிறார்கள் அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகிகள் கழகத் தொண்டர்கள் பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் இது முதன் முதலே தமிழ்நாட்டிலே ஒரு பொது இடத்தை தேர்வு செய்து இந்த இடத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது இதே மற்ற மாவட்டங்களுக்கு வழிகாட்டியாக இது அமையும் விதிமுறைகள் என்னென்ன விதிமுறைகள் இப்போ கொடுத்துருக்காங்க எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க சொல்லவே முடியாது சார் இன்னைக்கு விஜய் பேசுகிறப்ப தமிழ் புதுச்சேரியில் போதுமான பாதுகாப்பு இதை பார்த்தா தமிழ்நாடு உங்களுக்கு என்னென்ன எப்படி கொடுப்பாங்க நிகழ்ச்சி நடைபெறுகிற போதுதான்

பறந்து கிடக்கிற அந்த மாநிலத்தில் கேரளா கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அந்த பாடலில் இருக்கிறார்கள் இது தமிழகம் அப்படி அல்ல மாவட்ட மக்கள் மட்டும் வருவாங்களா அல்லது மற்ற மாவட்டங்களை சார்ந்தவர்கள் வருவாங்களா அதை பற்றி நாங்கள் தகவல் எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு மாவட்டமாக நிகழ்ச்சி நடைபெறுகிறது ஆகவே அந்தந்த மாவட்டத்தை சார்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்காங்க சார் தொடர்பாளர் திமுக செய்தி தொடர்பாளர் இப்ப விமர்சிச்சிருக்காரு அதாவது புதுச்சேரிக்கும் தமிழகத்துக்கும் ரெண்டுத்துக்கும் முதல்வர் ஆக முடியாது விஜய்க்கு இது தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இதை பத்தி ஏன்னா ஆளுநர்வானா ஆகலாம் ரெண்டுக்கும் முதலமர் முதலமைச்சரான ஆக முடியாது அப்படின்னு விமர்சிச்சு பேசியிருக்காரு அது அவருடைய கருத்து சார் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோட் முனையில வந்து அனுமதிக்கிற அந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் பாத்துட்டீங்களா கியூஆர் கோடை பாத்தீங்களா இல்லையா வீடியோல வீடியோலாம் காட்டினீங்களா இல்லை இல்லை நான் சொல்றது மட்டும் சொல்லுவேன் உங்கள் டிவியில் என்ன வந்திருக்கு கியூஆர் கார்டு காட்டிட்டு வந்து காட்டினீங்களா ஒரு நூறு ஆ ஒரு ஐநூறு பேர் காட்டினாங்க அவ்வளோ அதுக்கப்புறம் நீ காட்டினீங்களான்னு கேட்டேன் டிவியில் ஓடிச்சில்ல நீங்கள்தான் காட்டினீங்க வரும் கூட்டத்தை அவரால் தடுக்க இலவில்லை கும்பல் அப்படியே சென்று கொண்டு நீங்கள் தானே போட்டீங்க நான் அதை தானே பார்த்தேன் இந்த ஒரு பசங்க போடுறீங்க சார் டிடிவி அவர்கள் தினகரின் நில கூட்டணி அமைய வாய்ப்புகள் இருக்கா ஏன்னா உரிய மரியாதை கொடுக்க தொண்டர்கள் எங்கள் தொண்டர்களுக்கு உரிய மரியாதை சேருவோம் நீங்கள் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் உரிமை இருக்காது தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு தேர்தல் நெருங்க நெருங்க எப்படி வகையில் கூட்டணி அமையும் எந்த வகையில் ஒரு ஒரு குரு விட்டு கொடுப்போம் என்பதெல்லாம் அன்றைக்கு தான் தெரியும் தினகரன் அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க பேச்சுவார்த்தைகள் வருது ஆனால் ஒரு பக்கம் ஒரு தரப்பில் வந்து தாவை கால இணையதாகவும் பேச்சுகள் வருது அது இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா நீங்க ஏதாவது காலம் தான் அதற்கு பதில் சொல்லும் சில சில முன்னாள் அமைச்சர்கள் நான் சொல்லி முடித்து விட்டால் அங்கே அவர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படும் நடந்த கூட அதிமுக வாக்குகளை பெறுவதற்காக விஜய் இது இன்றைக்கல்ல முதல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிற போதே அவருடைய வாகனத்தில் மூன்று படங்கள் தெளிவாக இருக்கிறது ஒன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய திருவட படம் நம்முடைய வெற்றி நாயகன் அவருடைய திருவிழப்படம் புரட்சித்தலைவருடைய திருவிழப்படம் மூன்றும் இணைந்துதான் வாகனத்தில் மையப்பகுதியில் இருக்கிறது சார் உங்களுடைய அண்ணன் மகன் செல்வம் வந்து